பொதுத்தமிழில் இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரை ஐம்பது வினாக்கள் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொதுத்தமிழுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த பத்து வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மரபு வலுவை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. மயில் அகவும், குயில் கத்தும், கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும். இதில் மரபு வலு எதுன்னு கேட்டிருக்காங்க. குயில் கத்தும், இதுதான் தவறானது. குயில் வந்து கூவும், இதில் குயில் கத்தும்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து பி தான் தவறானது.
மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மயில் அகவும், காகம் கத்தும், கோழி கூவும், புறா குளறும். இல்லை பிழையற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. பிழையற்றது எதுனா மயில் அகவும், இதுதான் பிழையற்றது. காகம் வந்து கத்தாது, கரையும். கோழி வந்து கூவாது, கொக்கரிக்கும். புறா வந்து குளறாது, குணுகும். இதுதான் சரியானது. இல்லை மூணுமே தப்பு தான். பிழையற்றது எதுனா மயில் அகவும், இதுதான் பிழையற்றது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. உண்டாக்குதல், விலை. விலைனா உண்டாக்குதல். இந்த விலை கொடுத்தாங்கன்னா பொருளின் மதிப்பு. இந்த விலை கொடுத்தாங்கன்னா விரும்புதல். உண்டாக்குதல் தான் கொடுத்துருக்காங்க. விலைனா உண்டாக்குதல், இதுதான் சரியானது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கேட்டிருக்காங்க. பார், உலகம், மேதினி. பார்னா உலகம், மேதினி. உன் என்னும் வேர் சொல்லின் பதம் கேட்டிருக்காங்க. உண்டால். உன் என்னும் வேர் சொல்லின் பதம் வந்து உண்டால். சரியான அகர வரிசையை எழுதுக. இல்லை சரியானது எதுன்னு பார்க்கலாம். கரம், கானகம், கீற்று, கொண்டை, கோட்டை. இல்லை கா, கா, கி, கோ, கோ. இது வந்து சரியானது. இல்லை கோ, கோ, கா வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து எது வரணும்னா கா, கா, இதுதான் ஃபஸ்ட்டு வரணும். இது வந்து தப்பு. அடுத்தது பாருங்கள், கோக்கு அப்புறம் கா வந்திருக்கு, இதுவும் தப்பு தான். கா, கோ, கோ, கி, கா. காக்கு அப்புறம் கா வரணும், அடுத்தது தான் கீ வரணும். இது இதுவும் தப்பு. இல்லை சரியானது எதுனா ஏ தான் சரியானது. கரம், கானகம், கீற்று, கொண்டை, கோட்டை, இதுதான் சரியானது. கால்பந்து விளையாடுவாயா என்ற வினாவிற்கு கைபந்து விளையாடுவேன் என்பது எவ்வகை விடைன்னு கேட்டிருக்காங்க.
இனமொழி விடை. கால்பந்து விளையாடுவாயா என்ற வினாவிற்கு கைப்பந்து விளையாடுவேன் என்பது எவ்வகை விடைனா இனமொழி விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்க. மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே. இதுக்கான சரியான வினா எதுன்னு கேட்டிருக்காங்க. காப்பியங்கள் எத்தனை? ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? ஐஞ்சிறு காப்பியங்கள் யாவை? இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது? காப்பியங்கள் எத்தனை? இது வந்து தப்பு. ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? இதுவும் தப்பு தான். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் யாவை? இதுவும் தப்பு தான். இல்லை, சரியானது எதுனா இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது? இதுதான் சரியானது. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. வீடு கட்டியாயிற்று. இது பார்த்தோன்னே தெரியுது செயபாட்டு வினை. செயபாட்டு வினைனா துணை வினைகள் என்னெல்லாம் வரும்னா படு, உன், பெரு, ஆயிற்று, போயிற்று, போனது அப்படின்லாம் வரும். துணை வினைகள் என்ன வரும்னா ஆயிற்று, போயிற்று, போனது அப்படின்லாம் வரும். இதில் பாருங்கள், வீடு கட்டியாயிற்று அப்படின்னு வந்திருக்கு. அப்போ பார்த்தோன்னே என்ன சொல்லலாம்னா செயபாட்டு வினைன்னு சொல்லலாம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. விஷம். இதுக்கு சரியான தமிழ் சொல் எதுனா நஞ்சு. விஷம்னா நஞ்சு.